இறைவன் திருப்பெயரால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக, அதனுடைய தோழர்கள் பிரதிநிதிகளின் சார்பாக உங்களிடத்தில் உரையாற்ற வந்திருக்கிறோம். என்ன உரையாற்ற வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பல சமுதாய பணி சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம சங்கம் அதோடைய ஒரு மைல்கல்லாக மூன்றாவது மருத்துவ முகாம், அதாவது ரெண்டு மருத்துவ முகாம் இந்த சங்கத்தின் மூலமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. முதல் மருத்துவ முகாம் திருமலைநாதன் சாருடைய மருத்துவ முகாம் முடிக்கப்பட்டு, ரெண்டாவது மருத்துவ முகாம் மகாத்மா காந்தியோட இணைஞ்சு அந்த மருத்துவ முகாம் முடிக்கப்பட்டு இறைவனோட பேரருளால் இப்போ மூணாவது மருத்துவ முகாமாக நம்ம வருகின்ற டிசம்பர் 28 இறைவன் நாடினால் ரோட்டரி கிளப்பில், பள்ளிப்படை ரோட்டரி கிளப்பில் ஒரு மருத்துவ முகாம் ஒன்று வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மருத்துவ முகாமில் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ சேவையாற்றி கொண்டிருக்கும், அதாவது chidambaramத்தில் மருத்துவ சேவையாற்றி கொண்டிருக்கும் சாந்தி மருத்துவமனை, நற்கனி மருத்துவமனை, மங்கை பல் மருத்துவமனை மற்றும் பிரவீன்குமார் குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் KR ரத்த பரிசோதனை நிலையம். இந்த 5 பேரும் நம்ம மக்களுக்கு சேவையாற்ற நாங்கள் சொன்ன உடனே ஒப்புதல் தெரிவித்து உடனே சேவையாற்றுறதுக்கு வராங்க. வருகின்ற டிசம்பர் 28 ரோட்டரி கிளப்பில் காலையில் 8 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும். இந்த மருத்துவ முகாமை பொறுத்த அளவுக்கு பொருளாதார செலவுகள் இதில் மருத்துவ முகாமில் அதிகம். அது எல்லாத்துக்கும் மருத்துவ முகாம் நடத்துகிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வந்து ஒரு 10 பேர் இணைஞ்சு பண்ணுவாங்க மருத்துவ முகாமில். ஆனால் இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் பொறுத்த அளவுக்கு மக்களோட இணைஞ்சியும் சகோதர சகோதரிகள் கொடுக்குற பொருளாதாரத்தை வச்சு தான் இந்த மருத்துவ முகாமை நம்ம நடத்திட்டு இருக்கோம். நம்ம யாரையும் டையப் வச்சுக்கிறதே கிடையாது. ஒன்று இந்த மருத்துவர்கள், அடுத்தது பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம். இந்த ரெண்டு மட்டும்தான். இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் யாரை நம்பி இருக்குன்னு சொன்னால் படைத்த இறைவனை நம்பியும் அவனுடைய நற்கூலியை எதிர்பார்த்து தான் இந்த செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பொருளாதாரம் எங்கள் சகோதர சகோதரிகள் கொடுக்கறத வச்சு தான் நம்ம இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதற்காக இந்த முகாமும் சிறப்பாக முடியவும் மக்கள் பயனடையவும், மக்கள் உண்மையாக பயனடைகிறாங்க, அது 100% நாங்கள் உண்மையாக சொல்லுவோம். அந்த மக்கள் பயனடைகிறதுக்கு, இந்த முகாம் வெற்றி அடைகிறதுக்கும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தது மட்டும் இல்லாமல் உங்களால் இயன்ற உதவியை செய்து இந்த மருத்துவ முகாம் வெற்றி அடைய அனைவரும் துணை புரியுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கே முடிந்ததை செய்யும் ஆட்டோ ஓட்டுநர் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.